Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட விக்னேஷ் சார் இணைஞ்சிருக்காங்க. எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உமன்ஸ் டீம் இப்போ ஃபைனல்ல வந்து ரீச் அவுட் பண்ணியிருக்காங்க. அதே பக்கம் அந்த பக்கம் பார்த்தோம்னா சவுத் ஆப்பிரிக்கா உமன்ஸ் டீமும் வந்திருக்காங்க. இந்த ரெண்டு டீமும் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ் உமன்ஸ் மேட்ச் அப்படின்னாலே ஒன்று ஆஸ்திரேலியா இருப்பாங்க, இல்லைன்னா இங்கிலாந்து இருப்பாங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல ரெண்டு புதுவிதமான டீம் நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஃபைனல்ஸ் வந்திருக்கோம். கப்பு யார் பக்கம் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பேச்சா போயிட்டு இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எந்த டீம் உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? சவுத் ஆப்பிரிக்காவா இல்ல இந்தியாவா?
சவுத் ஆப்பிரிக்கா பாயிண்ட்ஸ் டேபிள் அதிகமா இருக்கிறதுனால, அதாவது செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறதுனால, இந்தியா ஃபோர்த் பிளேஸ் அப்படின்னு இருக்கும்போது அதை ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணும்போது நான் சவுத் ஆப்பிரிக்கா தான் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்க சொல்லுவேன். அதுவும் ஒரு காரணம். நிறைய பேருக்கு சொல்லலாம், சார் என்ன சார் ஆஸ்திரேலியா வின் பண்ணிட்டோம், அதுக்கு அடுத்தது தானே சார் சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த குரூப் ஸ்டேஜ்ல சவுத் ஆப்பிரிக்கா இந்தியாவை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆஸ்பெக்டும் நம்ம நோட் பண்ணணும். அதனால ஸ்லைட்லி ஒரு அப்பர் ஹேண்டு சவுத் ஆப்பிரிக்காக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன். Sixty percent South Africa, forty percent India நான் சொல்லுவேன்.
ஓகே சார், இப்போ நீங்க அந்த குரூப் ஸ்டேஜ் மேட்ச் வந்து சொல்ல போகும்போது பார்த்தோம்னா நம்ம கிட்டத்தட்ட விக்கெட்ஸ் எல்லாமே டப்ப டப்பன்னு எடுத்திருப்போம். பட் ஆனா அப்பயும் அந்த மிடில் ஆர்டர் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
சி அவங்களுக்கும் நான் ஆஸ்திரேலியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நம்ம கம்பேர் பண்ணி பேசுவோம். ஏன்னா நிறைய மக்கள் இப்போ இந்த ஆஸ்திரேலியா மேட்சை பார்த்தோன்னே ரொம்ப ஒரு குதூகலமா இருக்காங்க, ஒரு மோட்டிவேட்டடா இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஆஸ்திரேலியா டீமை வின் பண்றதுங்கிறது ஈஸி கிடையாது. ஏன்னா அவங்களோட பேட்டிங் லைனை பார்த்தீங்கன்னா செவன் எயிட் டவுன் வரைக்கும் பேட்டிங் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து இப்போ I do not know, இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பேட்டிங் ஆடி இருந்தோம்னா அவங்கள வந்து வின் பண்ணியிருக்க முடியுமான்னு சொல்லி தெரியல. நம்மளோட பேட்டிங் சூப்பரா எடுத்துட்டு போனதுனால ஒரு வெற்றி வந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பிட்வீன் பேட்டிங் அண்ட் போலிங் இந்தியாவுக்கு பாத்தீங்கன்னா பேட்டிங் இன்னும் சாதகமா இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப இதுவே நீங்க வந்து ஒரு ஆஸ்திரேலியா எடுத்து பாத்தீங்கன்னா batting bowling everything is good. அன்னைக்கு அவங்க டே வந்து அவங்க கிட்ட இல்லை. அதுதான் வந்து முன்னாடி இருந்த மேட்ச். சவுத் ஆப்பிரிக்காக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஸ்திரேலியா வந்து ஒரு இன்வின்சிபிள்ஸ் சொல்லும் போது சவுத் ஆப்பிரிக்கா ஒரு இன்வின்சிபிள்ஸ் இல்ல, சரிங்களா? அவங்களுக்கும் பேட்டிங் இருக்கு, ஆனா அந்த டெப்த் கிடையாது. நான் சொல்ற ஒரு நாலு பேட்ஸ்மேன் தான் அவங்களுக்கும் மெயின் பேட்டர்ஸ் தான் நாலு பேர் மெயின். யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா Laura opening, okay, wicket keeper captain, she is the total most runs இந்த வேர்ல்ட் கப்னா லாரா தான். துண்டா எடுத்துட்டு போயிட்டாங்க. One sixty nine one seventy runs அடிச்சாங்க ஃபர்ஸ்ட் செமிஃபைனல்ல, துண்டா எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்களும் நிறைய ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட wicket is very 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 important நான் சொல்லுவேன். அலாங் வித் லாரா வந்து உங்களுக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இதுல நான் மிடில் ஆர்டர்ல இல்லாட்டி கொஞ்சம் லோவர் மிடில் ஆர்டர்ல வந்து ஒரு ரிச்சா கோஷ் மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் பேட்டர், ரிச்சா கோஷை வந்து நம்ம அதாவது வந்து எப்படி சொல்லலாம்னா விமன் தோனி அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நிறைய பேர் சொல்ல சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஒரு விக்கெட் கீப்பரை வந்து அதிரடி ஆட்டம் ஆடுறாங்க. அந்த மாதிரி ஒரு பிளேயர் அங்க வந்து ஒரு ஆல்ரவுண்டர் வந்து நாடின் டி கிளர்க்னு ஒருத்தங்க ஒருத்தங்க இருக்காங்க. ஸோ அவங்க பாத்தீங்கன்னா அவங்க தான் முக்கியமா India versus South South Africa மேட்ச்ல மேட்ச் திருப்பி விட்டதே அவங்க தான். அந்த மேட்சும் கிடையாது, பாக்கி மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா அவங்க அடிக்கிற அடியில வந்து பாத்தீங்கன்னா two hundred runs strike rate வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நடின் டி கிளர்க் வந்து நல்லா பண்றாங்க. அப்புறம் சுனோ லூஸ்னு ஒருத்தங்க இருக்காங்க, எல்யூயூஎஸ்ன்னு சொல்லிட்டு ஓப்பனிங் ஆடுறாங்க. அந்த ஓப்பனிங் பேட்டரும் வந்து ஷீஸ் பிளேயிங் வெல். அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு ஆல்ரவுண்டர் நான் யார் அப்படின்னு நான் சொல்லுவேன்னாக்க கப், மரிசான் கப். கப் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் போலிங்கும் சரி, மிடில் ஆர்டர்ல வந்து இருக்கிற ஒரு பவர்ஃபுல் பேட்டர் அவங்க. ஸோ அந்த ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் பவர் பேக்டா வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இது எதுக்கு நம்ம லைட்டா இந்த கம்பேரிசன் நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அலிசா ஹீலில இருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆஷ்லி கார்ட்னர்ல இருந்து கீழே வரைக்கும் ஆடுறதுக்கு அவ்வளவு பேர் வந்து பேட்டிங்ல இருக்காங்க அங்க. ஆனா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு நாலஞ்சு பேர் தான், சரிங்களா? நிறைய ஃபெயிலியர்ஸ் நடுவுல வந்துட்டே இருக்கு. அனிகா பாஷை வந்து ஒரு ஒரு மிடில் ஆர்டர்ல பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க, கீழே வந்திருக்காங்க, அந்த அளவுக்கு அவங்க அடிக்கல. ஸோ அங்கேயும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஆஸ்திரேலியா கம்பேர் பண்ணும்போது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அவங்களும் கொஞ்சம் இண்டிவிஜுவல் பிரில்லியன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வித் பேட் தான் இருந்திருக்கு. அது அந்த முக்கியமான ஒரு மூணு விக்கெட்டை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாக்க சவுத் ஆப்பிரிக்கா அப்படியே டென்ட் ஆயிடுவாங்க. இதுக்கான உதாரணம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா, சவுத் ஆப்பிரிக்கா என்னதான் வந்து மேட்சஸ் எல்லாம் வின் பண்ணி இந்த அளவுக்கு விளையாடினாலும் அவங்க ரெண்டு மேட்சை தோத்துருக்காங்க இந்த உலக கோப்பையில. யாரோட அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்கிலாண்டோட முதல் மேட்ச், அவங்களோட முதல் மேட்ச் வேர்ல்ட் கப்போட நாலாவது மேட்ச். அது வந்து பாத்தீங்கன்னாக்க all out for seventy eight, எழுபத்தி எட்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவோட நைன்டி செவன் ரன்ஸுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடி. ஸோ ஒண்ணு அடிச்சா ஓஹோன்னு அடிக்கிறாங்க, இல்ல ஒண்ணுமே இல்லாம காலி ஆயிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பேட்டிங் அவங்களுக்கு வல்னரபிலிட்டி இருக்கு. அந்த பேட்டர்ஸ் நல்லா விளையாடினாங்கன்னா தூக்கி எடுத்துட்டு போறாங்க, அந்த பேட்டர்ஸ் நல்லா விளையாடல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க அன்னைக்கு அந்த மேட்ச் போயிடுச்சு.
ஓகே சார், இப்போ இந்த நாலு பேட்ஸ்மேன்ஸ் நம்ம பேசினோம் சவுத் ஆப்பிரிக்கா சைட்ல, அவங்களுடைய அந்த பார்ட்னர்ஷிப்போ இல்லை அவங்க வர வந்த உடனே அவங்கள பிரேக் பண்ற அளவுக்கான நம்ம பவுலிங் யூனிட் இருக்கா? ஆஹ் இப்ப சரணி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பின் வச்சிருக்காங்க, அதே போல நிறைய விக்கெட்டும் இப்போ அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமான பிரேக் த்ரூ அவங்க தான் கொடுக்குறாங்க இந்தியா சார்பா. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க இவங்க கூட ஹெட் டு ஹெட்ல ஃபைட் பண்ண முடியுமா?
See, head to head to ஹெட்ல fight பண்றதுங்கிறது இப்போ பொறுத்த வரைக்கும் நீங்க இது வரைக்கும் வந்துட்டேங்க, எல்லா ஹர்டில்ஸும் தாண்டி ஃபைனலுக்கு வந்துட்டேங்க. ஃபைனல்ல பொறுத்த வரைக்கும் ப்ரெஷர் தாங்க. அந்த ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்றீங்களா, இதை வந்து ப்ரெஷரை கரெக்டா ஹேண்டில் பண்ணீங்கன்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஆடலாம். ஓகே, சவுத் ஆப்பிரிக்காக்கு மென்ஸ் கிரிக்கெட்ல வந்து அந்த ஒரு பட்டம் ஒண்ணு இருக்கு, சோக்கர்ஸ்ன்னு சொல்லி ஒரு டேக் இருக்கு. இது சவுத் ஆப்பிரிக்காக்கே இருக்கா இல்ல சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஆண்கள் அணிக்கு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் சவுத் ஆப்பிரிக்கா ஒரு ஃபைனல் வந்துட்டாலே அவங்க அப்படியே ப்ரெஷர்ல வந்து சக்கம் ஆவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆகட்டும், ஒரு இந்திய ரசிகர்களா நம்ம பார்க்கும்போது அதே மாதிரி ஆகட்டும், இந்தியா வந்து உலக கோப்பை வின் பண்ணட்டும் தான் நான் நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல நான் எடுத்துட்டு போகும்போது அந்த ப்ரெஷர் ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸ் ஏ யாருக்கு பெட்டரா இருக்கோ அவங்க தான் வின் பண்ண போறாங்க. இது சரண்யா இருக்கட்டும், இல்ல தீப்தி சர்மாவா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து உங்களுக்கு ரேணுகா சிங்கா இருக்கட்டும், எந்த போலரா இருந்தாலும் சரி, அவங்க வந்து அந்த ப்ரெஷருக்கு ஏத்த மாதிரி போலிங் போடுறது தான் மேட்டரு. ஒரே ஒரு அட்வான்டேஜ் நமக்கு இன்னொரு ஒரு சாதகமா இருக்கிறது என்னதுன்னா ஹோம் அட்வான்டேஜ். எவ்வளவு ரசிகர்கள் இருக்க போறாங்க, எவ்வளவு பேர் வந்து பார்க்க போறாங்க. இந்த செமிஃபைனலுக்கு அப்புறம் சோசியல் மீடியால அவ்வளவு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இது, கரெக்டுங்களா? அதுவும் அந்த இன்டர்வியூ பாருங்க, ஜெமிமாவோட இன்டர்வியூ சரி, டோட்டலா அந்த வின் பண்ண ஒரு அந்த ஒரு காட்சிகளும் சரி, நிறைய பேர் பார்க்காதவங்க கூடயும் இப்ப வந்து அந்த ஃபைனலை எதிர்பார்த்து பார்க்க போறாங்க. ஸோ மென்ஸ் கிரிக்கெட் மாதிரி விமென்ஸ் கிரிக்கெட் ஃபாலோயிங் இந்த ஃபைனலுக்கு இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது அது இந்தியாவுக்கு வந்து ஒரு சாதகமா தான் இருக்க போகுது. ஹோம் கண்டிஷன் சொல்லுவேன். ஆன் பேப்பர் பாத்தீங்கன்னாக்க சவுத் ஆப்பிரிக்கா கொஞ்சம் எட்ஜில் இருக்காங்க, ஸ்பின் போலிங் டிபார்ட்மெண்ட்ல இந்தியா கொஞ்சம் எட்ஜில் இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன்.
இதே போலதான் ரெண்டாயிரத்தி பதினேழு கூட நம்ம மித்தாலி ராஜ் கேப்டனா இருக்கும்போது ஆஹ் நிறைய பேர், அதாவது கிரிக்கெட் பார்க்காதவங்க, உமன்ஸ் கிரிக்கெட்டும் சுத்தமா பார்க்காதவங்களாம் கூட பார்த்து நம்ம ரொம்ப வேங்கிட்டு இருந்தோம் வேர்ல்ட் கப் நமக்கு வரும்னு. அந்த மாதிரியான ஒரு விஷயமா இதுல நடந்துடக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே வேண்டிட்டு இருப்பாங்கன்னு தான் தோணுது. ஆஹ் இன்னொரு எல்லாருமே சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்மிருதி மந்தானா முக்கியமான மேட்சஸ்ல அவங்களுடைய ரோல் வந்துட்டு ஆஹ் பெருசா பிளே பண்ணப்படலை அப்படின்னு எல்லாரும் விமர்சனம் வைக்கிறாங்களே சார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹர்மன்பிரீத் கௌரை சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ ஒரு மேட்ச் அடிச்சதுக்கு அப்புறம் ஸ்மிருதி மந்தானாக்கு எல்லாம் வந்துட்டாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நான் வந்து அந்த அளவுக்கு நான் சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்க. ஏன்னா அவங்க தான் வந்து செகண்ட் ஹையஸ்ட் ஸ்கோரர் பாத்தீங்கன்னா ஸ்மிருதி மந்தானா தான் ஆஃப்டர் லாரா, ஓகேங்களா? ஸோ இந்த வேர்ல்ட் கப்ல அப்படி இருக்கும்போது இதுல நீங்க டாப் ஃபைவ்ல யார் இருக்காங்க தெரியுமா? ரெண்டு இந்தியன் இருக்காங்க, ரெண்டுமே ஓப்பனர்ஸ். ஒன்னு பிரத்திகா ராவல், ஓகே பிரத்திகா ராவல் ஆட போறது கிடையாது. ரெண்டாவது வந்து ஸ்மிருதி மந்தானா. இது ரெண்டு பேரும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஆள் இல்ல, ஒரு ஆள் இருக்க போறாங்க. ஸோ ஸ்மிருதியை பத்தி எனக்கு வந்து எனக்கு எந்த டவுட்டும் இல்லை. அவங்க கிட்ட இருக்கிற ஷார்ட் மேக்கிங்க வேற யாருக்குமே இல்லைங்க, உலகத்துல யாருக்குமே இல்லை அவ்வளவு அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க வந்து லெக் சைட்ல ஆடுறதா இருந்தாலும் சரி, வீக்னஸ்ன்னு என்னால எனக்கு எதுவுமே பார்க்க முடியாது. இன்சைட் அவுட் ஷாட் ஆடுறாங்க, ஒரு கட் ஆடுறாங்க, ஒரு புல் ஆடுறாங்க. ஸோ ஷார்ட் பாலுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படுறது இல்லை. ஸ்வீப் அவ்வளவு இதுவா இருக்கு. ஸோ ஆல்ரவுண்ட் கிரிக்கெட்டிங் அபிலிட்டின்னு பாத்தீங்கன்னாக்க ஸ்மிருதி மந்தானாக்கு டெக்னிக்கலா அந்த அளவுக்கு வந்து இது இருக்கு. ஜஸ்ட் that ஒண்ணு, நீங்க போன மேட்ச் பாருங்க, அது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ஃபெயிண்ட் எட்ஜ். அது ஸ்மிருதியாலே நம்ப முடியல, எனக்கு வந்து எட்ஜ் இருக்கா, நான் எட்ஜே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தான் போறாங்க. ரொம்ப கான்பிடண்டா இருந்தாங்க. டிஆர்எஸ் கேட்கும் போது ஒண்ணும் இல்லை அப்படின்னு. அப்புறம் பாத்தீங்கன்னாக்க லைட்டா ஒரு உரசிட்டு போயிருக்கு. அந்த மாதிரி விஷயம் கிரிக்கெட்ல எவ்வளவோ நடக்கலாம், சரிங்களா? இது நல்ல பாலுக்கு அவுட் ஆயிருந்தா நம்ம நிறைய சொல்லலாம். இது நல்ல பாலுக்கு அவுட் ஆகல, அது எங்கேயோ போற பத்த பத்தாதுன்னு சொல்ல மாட்டேன், நாலாவது ஆறாவது அஞ்சாவது ஸ்டம்ப் போற பால அது லெக் சைட்ல பிளிக் பண்ண விட போய் அது கரெக்டா வந்து ஒரு உரசிச்சு போச்சு, பின்னாடி போய் அவங்க கேட்ச பிடிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ல இருக்கும்போது ஒரு அன்லக்கி டிஸ்மிஸலா தான் நான் சொல்லுவேன் தவிர, அவங்களும் நல்லா ஆட ஆரம்பிச்சாங்க. அந்த ஸ்டார்ட் நல்லா கொடுத்து பவுண்டரிஸ்லாம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அது எடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா நல்லா போயிருக்கலாம். ஸோ அதனால எனக்கு ஸ்மிருதி மந்தானா மேல எந்த டவுட்டும் இல்லை. ஃபைனல்ஸ் அவங்க தான் வந்து ஸ்கோர் பண்ணுவாங்க, அந்த ஸ்டார்ட் நமக்கு அவங்க தான் கொடுப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
Okay sir. அதே போல இந்த இதுல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டாஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு பேசு பொருளா போயிட்டு இருக்கு. Because of men's மேட்ச்ல வந்து நம்ம கன்சிக்யூட்டிவா வந்துட்டு தோத்துக்கிட்டே இருக்கோம். இங்க டாஸ் வந்துட்டு ஒரு நல்ல ரோல் பிளே பண்ணுமா? ஏன்னா லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா டிஒய் பாட்டீல்ல வந்துட்டு யார் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுறாங்களோ அவங்களுக்கு தான் சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஈவன் அஸ்வின் கூட ட்வீட் பண்ணியிருந்தாரு, நம்ம உமன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் பக்கலப் பண்ணி ஆடணும் அப்படிங்கிற மாதிரி. பட் அது அப்படியே நேர்மாறா நடந்துச்சு. Because knock out match I C C events அப்படிங்கிறதுக்கு வந்து ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஸ்டாட்டோ ஒரு இதுவோ வந்து வேலை பார்க்காது, அன்னைய டே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இங்கேயும் டாஸ் வந்து குரூஷியலா?
சரி, நான் வந்து டாஸ் வந்து நான் குரூஷியல் தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஏன்னா ஒரு விஷயமா நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பேட்டிங் ஃபர்ஸ்ட் ஆடுறவங்களுக்கு அதுவும் ஒரு ஃபைனல்ல வயிற்றுல லைட்டா ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும். ஐயோ விக்கெட் விட்டு ஆடக்கூடாது, ஓகே நல்லா ஸ்கோர் பண்ணணும், பிச் எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது, பிஹேவ் பண்ண போகுதுன்னு, பால் டேர்ன் எடுக்க போகுதா, இல்லாட்டி ஃபேட் ஃபிளாட் பேட்டிங் ட்ராக்கா இருக்கா, இல்லாட்டி பால் கொஞ்சம் சீம் மூமெண்டா, கொஞ்ச நேரம் நின்று விளையாடணும், சரிங்களா? அதுதான் வந்து ஒரு பேட்டிங் ஃபர்ஸ்டுக்கான ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? அவங்க வந்து ஒரு தைரியமா தில்லுக்கு துட்டுன்னு போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது வேற விஷயம். ஆனா எப்போதுமே ஒரு ஃபைனல்ல யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் விக்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு தான் விளையாடுவாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த ஒரு பஃபர் டைம் இருக்கும். அதுக்கப்புறம் எப்படி விளையாடுறாங்க, அந்த மிடில் ஓவர்ஸ்லயும் எண்ட்லயும் எப்படி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறது ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கும். இந்தியா பேட்டிங்ல சேஸ் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க, அதுதான் நமக்கு சாதகம். அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா கூட நம்ம பேட்டிங் ஃபர்ஸ்ட் ஆடி தோத்துருக்கோம், சரிங்களா? இன்னொரு ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம இன்னும் நம்மளோட ஃபீல்டிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. ஓகே, நம்ம வந்து அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணணும். நம்ம கேச்சஸ் நிறைய விட்டுருக்கோம், ஃபீல்டிங்ல நிறைய ரன் அவுட்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஓவர் த்ரோஸ், இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. So we are not a best fielding team. அப்படி இருக்கும்போது நம்மளோட ஸ்ட்ரென்த்துக்கு எங்க ஆடணும் அப்படின்னா பேட்டிங் தான். அந்த பேட்டிங் விளையாடணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சேசிங் போறது தான் பெட்டர்.
பேட்டிங் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லை. ரெண்டாவது விஷயம், பிச்சு நிறைய மாற போறது கிடையாது. ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஹை ஸ்கோரிங் கேமா தான் இருக்க போகுது. மேபி ஒரு லைட்டா டேர்னிங் ட்ராக்கா இருந்ததுன்னா அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் போலிங் போடும்போது ஒரு சாதகம். ஏன்னா வெயில் அடிக்கும் போது பால் வந்து டேர்ன் ஆகணும். ஈவினிங் லைட்டா டியூ அந்த அளவுக்கு வராது. ஏன்னா நம்ம இப்பதான் வந்து ஒரு வின்டர் சீசனுக்கு முன்னாடி ஆடுறோம், இருக்காது. அதனாலயும் நான் வந்து என்ன சொல்லுவேன், கொஞ்சம் லைட்டுக்கு அடியில வந்து பால் டேர்ன் ஆகுதுங்கிறது கொஞ்சம் கம்மி, டே லைட்ல டேர்ன் ஆகுதுங்கிறது கொஞ்சம் அதிகம். அப்படி இருக்கும்போது நம்மளோட சாதகமே என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, ஃபர்ஸ்ட் போலிங் போட்டுட்டு சேஸ் பண்றதுதான். பழைய சேஸை நான் வச்சுட்டு தான் பண்ணணும். அண்ட் சவுத் ஆப்பிரிக்காவோட நம்ம பேட்டிங் ஃபர்ஸ்ட் அடி தோத்துருக்கோம். ஸோ அதுவும் ஏன்னா அவங்க கிட்டயும் பேட்டர்ஸ் நல்லா இருக்காங்க, ரெண்டு சைட்லயும் பேட்டர்ஸ். எங்க எட்ஜ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, ஹோம் கண்டிஷன்ஸ் அவங்க பேட்டிங் ஃபர்ஸ்ட் ஆடும்போது ரெண்டு தடவை ரொம்ப சீப்பா ஆல் அவுட் ஆயிருக்காங்க. செவன்டி எயிட் ஒரு தடவை, நைன்டி நைன்டி ஆட் ரன்ஸ் ஒரு தடவை. இது ரெண்டுத்தையும் நான் வச்சுக்கணும். அவங்க மேல அதிகமா ப்ரெஷர் இருக்கு. அந்த அதை நினைச்சுக்கிட்டு ஆடினாங்கன்னாக்க இந்தியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் நான் சொல்றேன்.
Okay sir. அதே போல என்னோட பக்கம் பார்த்தோம்னா HarmanpreetKaur வந்துட்டு உமன்ஸ் டீம் பொறுத்த வரைக்கும் ஒரு லெஜண்ட். அவங்களுடைய கடைசி கேமா இது இருக்குமா?
ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இன்னொரு ஒரு ஃபியூ இயர்ஸ் இருக்கு. ஸோ நான் ஏன் இதை சொல்றேன்னா, HarmanpreetKaur வெளியில போறதுக்கான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயருங்கிறது இன்னும் வந்து இந்தியன் விமென்ஸ் டீம்ல உள்ள வரல, சரிங்களா? அதுவும் வந்து she is not in late தேர்ட்டிஸ்ல எல்லாம் இல்லை, அவங்க இன்னும் வந்து மிட் தேர்ட்டிஸ்ல இருக்காங்க. இன்னும் வந்து ஒரு டூ டூ இயர்ஸ் ஆடுறதுக்கான நெசசிட்டியும் இருக்கு. ஏன் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்னா, இப்ப நீங்க மென்ஸ் கிரிக்கெட்ல இதை நிறைய சொல்லலாம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஏன் இருக்காரு, கோலி ஏன் இருக்காருன்னு சொல்லிட்டு விமர்சனம் வருது. ஏன்னா நமக்கு இந்தியன் டீம் பாத்தீங்கன்னா நாலு team, A team, B team, C team, D team வரைக்கும் இன்னைக்கு இருக்கு, சரிங்களா? ஒரு ஆள் போனாங்கன்னா ஒரே ரோலுக்கு நாலு பேர் ரீப்ளேஸ் பண்ற மாதிரி உள்ள இருக்காங்க, சரிங்களா? ஆனா விமென்ஸ் கிரிக்கெட்ல அந்த அளவுக்கு டெப்த் கிடையாது. ஸோ ஹர்மன் பிரீத் கவுரோட எக்ஸ்பீரியன்ஸும் அந்த மிடில் ஆர்டர் பேட்டிங்கும் ரொம்ப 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 தேவை. ஸோ அண்ட் அவங்க வந்து next set of players groom பண்ணி கொண்டு வராங்க இப்போ பிசிசிஐ, சரிங்களா? இப்போ டபிள்யூஐபிஎல்ல இருந்து எல்லாமே பாக்குறதுனால அவங்க வந்து நிறைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஹையஸ்ட் லெவல்ல ஹர்மன் பிரீத் கவுரோட ஒரு இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவை and middle order batting ability தேவை. அண்ட் முன்னாடி ஆல்ரவுண்டரா போலிங் போட்டுட்டு இருந்தாங்க, இப்ப அதையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏதோ லா ஏதோ ஒரு ரொம்ப வேற யாராவது போட முடியலன்னா ஒரு மூணு நாலு ஓவர் போடுறாங்க, அப்படிதான் இருக்கு. பேட்டிங் கான்சென்ட்ரேட் பண்றதுனால அவங்க கேப்டன்சியும் சரி, சீனியர் பிளேயரா இருக்கிறதும் சரி, என்ன பொறுத்த வரைக்கும் தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி அவங்களுக்கு இன்னும் ஃபியூ இயர்ஸ் ஆஃப் கிரிக்கெட் இன்னும் இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். நாளைக்கு சந்திக்கலாம்.
நன்றி.